முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி முப்பத்தி நான்கு. தலைப்பு தெய்வீக மாட்சிமையின் அறம், விபூதி விஸ்தார யோகம், Religion by the heavenly perfections, Vibhuti Vistara Yoga, Bhishma Parva section thirty four, Mahabharata in Tamil. இது Bhagavad Gita பருவம் இருபத்தி இரண்டு, Bhagavad Gita பகுதி பத்து. இந்த பதிவின் சுருக்கம்: பொருள் மற்றும் ஆன்ம இருப்பின் மாட்சிமையின் முழுமையான காரணகர்த்தாவாக தன்னை விவரிக்கும் Krishna. பெருமுனிவர்களின் மேற்கோள்களை சுட்டிக்காட்டி Krishna ஐயே பரம்பொருளாக Arjuna ஏற்றுக்கொள்வது. Krishna உடைய யோக சக்திகளின் மாட்சிமையை சொல்லுமாறு Arjuna அவனை வேண்டுவது. Krishna மேலும் தன்னை விவரிப்பது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி முப்பத்தி நான்கு, தெய்வீக மாட்சிமையின் அறம், விபூதி விஸ்தார யோகம் இப்பதிவிற்குள் நுழைவோம். அந்த புனிதமானவன், அதாவது அந்த Krishna Arjuna இடம் சொன்னான், ஓ வலிய கரங்களை கொண்டவனே Arjuna, உனது நன்மையை விரும்பி சொல்லப்படும் மேன்மையான எனது வார்த்தைகளை மீண்டும் ஒரு முறை கேட்பாயாக. அதனால் மகிழ்ச்சியடைவாய் என்பதால் உனக்கு நான் இதை சொல்கிறேன். அனைத்து வகையிலும் தேவர்கள் மற்றும் பெருமுனிவர்களின் மூலமாக நான் இருந்தாலும் எனது மூலத்தை தேவ படைகளும் அறிய மாட்டார்கள், பெருமுனிவர்களும் அறிய மாட்டார்கள். பிறப்போ தொடக்கமோ இல்லாதவனாகவும் உலகங்களின் பெரும் தலைவனாகவும் என்னை அறிபவன் மனிதர்களுக்கு மத்தியில் மயக்கமில்லாதவனாக இருந்து பாவங்கள் அனைத்திலும் இருந்து விடுபடுகிறான். அறிவாற்றல், அதாவது புத்தி, அறிவு, மயக்கமின்மை, மன்னிக்கும் தன்மை, அதாவது பொறுமை, உண்மை, தற்கட்டுப்பாடு, அமைதி, இன்பம், வலி, பிறப்பு, இறப்பு, அச்சம், பாதுகாப்பு, தீங்கிழையாமை, மனத்தின் சமந்திறன், மனநிறைவு, தவத்துறவுகள், கொடை, புகழ், இகழ் ஆகிய இப்படிப்பட்ட பல பண்புகள் என்னிலிருந்தே உயிரினங்களில் எழுகின்றன. இவ்வுலகின் சந்ததியர் எவரிலிருந்து உண்டானார்களோ அந்த ஏழு பெரு முனிவர்கள், அவர்களுக்கு முந்தைய பெருமுனிவர்கள் நால்வர், மனுக்கள் ஆகியோர் எனது இயல்பில் பங்கெடுத்து எனது மனத்திலிருந்தே பிறந்தார்கள். இந்த எனது மேலாதிக்கத்தையும் ஆன்ம சக்தியையும் உண்மையில் அறிந்தவன் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு, அதாவது பக்தி கொண்டவனாவான், யோகத்தில் அமர்ந்தவனாவான். இதில் எந்த ஓர் ஐயமும் இல்லை.
நான் அனைத்து பொருள்களின் மூலமாக இருக்கிறேன். என்னிலிருந்தே அனைத்தும் இயங்குகின்றன. இப்படி சிந்திப்போரும் எனது இயல்பை கொண்டோருமான அறிஞர்கள் என்னை வழிபடுகின்றனர். தங்கள் இதயங்களை என்னில் வைத்து தங்கள் வாழ்வை எனக்கே அர்ப்பணித்து ஒருவருக்கொருவர் என்னை குறித்து விளக்கியும் என்னை புகழ்ந்து கொண்டும் எப்போதும் மன நிறைவுடனும் மகிழ்ச்சியுடனும் அந்த அறிஞர்கள் இருக்கிறார்கள். எப்போதும் அர்ப்பணிப்புடனும், அதாவது யோகத்துடனும் அன்புடனும் என்னை வழிபடுவோருக்கு அந்த அர்ப்பணிப்பை அறிவின் வடிவில், அதாவது புத்தி யோகத்தை நான் அவர்களுக்கு கொடுக்கிறேன். அதை கொண்டே அவர்கள் என்னை அடைகிறார்கள். அவர்களது ஆன்மாக்களில் குடியிருக்கும் நான் அவர்களிடம் கருணை கொண்டு அறிவு எனும் ஒளிமிக்க விளக்கால் அறியாமையில் பிறந்த இருளை அவர்களிடமிருந்து அழிக்கிறேன் என்றான் Krishna. அதற்கு Arjuna கேட்டான், தலைமையான பிரம்மம் பரபிரம்மம் நீயே. நீயே தலைமையான வீடு பரவீடு. தூய்மை அனைத்திலும் தூயவன் நீயே. நிலையான தெய்வீக தலைவன் நித்திய புருஷன் நீயே. பிறப்பற்ற தேவர்களில் முதல்வனும் தலைவனும் நீயே. முனிவர்கள் அனைவரும் தெய்வீக முனிவரான நாரதர், அசிதர், தேவலர் மற்றும் வியாசர் ஆகியோரும் இப்படியே உன்னை சொல்கிறார்கள். நீயும் எனக்குச் சொல்கிறாய். ஓ கேசவா Krishna, நீ சொல்வது அனைத்தையும் நான் உண்மை எனவே கருதுகிறேன். ஓ தூய்மையானவனே Krishna, தேவர்களோ தானவர்களோ உனது வெளிப்பாட்டை உனது தோற்றத்தை அறிவதில்லை. ஓ ஆன்மாக்களில் ஆண் மக்களில் சிறந்தவனே புருஷோத்தமா Krishna, உன்னை நீயாக அறிந்தவன் நீயே. ஓ அனைத்து பொருட்களின் தலைவா, ஓ தேவர்களின் தேவா, ஓ அண்டத்தின் தலைவா Krishna, எதையும் ஒதுக்காமல் எந்த மாட்சிமைகளை எந்த ஒழுங்கு முழுமைகளை கொண்டு இந்த உலகங்களில் நீ ஊடுருவி வசிக்கிறாயோ அந்த உனது தெய்வீக மாட்சிமைகள் ஒழுங்கு முழுமைகள் கொண்டவற்றை அறிவிப்பதே உனக்கு தகும். ஓ யோக சக்திகள் கொண்டவா Krishna, எப்போதும் தியானித்து உன்னை நான் அறிவது எப்படி? ஓ தூய்மையானவனே Krishna, எந்த குறிப்பிட்ட நிலைகளை கொண்டு உன்னை நான் தியானிப்பது?
அமுதம் போன்ற உனது வார்த்தைகளை கேட்டு எனக்கு ஒருபோதும் தெவிட்டுவதில்லை என்பதால் ஓ ஜனார்த்தனா Krishna, உனது ஆன்ம யோக சக்திகள் மற்றும் உனது மாட்சிமைகள் மேலும் விரிவாகச் சொல்வாயாக என்றான் Arjuna. அதற்கு அந்த புனிதமானவன் அந்த Krishna Arjuna இடம் சொன்னான், நன்று, எனது தெய்வீக மாட்சிமைகளில் ஆத்ம கச்சிதங்களில் முக்கியமானவற்றை மட்டும் நான் உனக்கு அறிவிக்கிறேன். ஏனெனில் ஓ குருக்களின் தலைவா Arjuna, எனது மாட்சிமைகளின் எல்லைக்கு ஒரு முடிவு கிடையாது. ஓ சுருள்முடி கொண்டவனே குடாகேசா Arjuna, ஒவ்வொரு உயிரினங்களின் இதயங்களில் வசிக்கும் ஆத்மா நானே. உயிர்கள் அனைத்தின் தோற்றம், இடைநிலை மற்றும் முடிவு ஆகியவையும் நானே. ஆதித்யர்களில் விஷ்ணுவும் ஒளி வடிவங்களில் பிரகாசமான சூரியனும் நானே. மருந்துகளில் அதாவது மருத்துகளில் காற்று தேவர்களில் மரீசியும் நட்சத்திர கூட்டங்களில் நிலவும் நானே. வேதங்களில் சாமவேதம் நானே. தேவர்களில் வாசவன் அந்த இந்திரன் நானே. புலன்களில் மனம் நானே. உயிரினங்களின் அறிவாற்றல் நானே. ருத்ரர்களில் சங்கரன் அந்த சிவன் நானே. யக்ஷர்கள் மற்றும் ராட்சசர்களில் பொக்கிஷத் தலைவன் அந்த குபேரன் நானே. வசுக்களில் பாவகனும் அதாவது அக்னி தேவனும் முகடுகள் கொண்டவற்றில் மலைகளில் மேருவும் நானே. ஓ பிருதையின் மகனே, குந்தியின் மகனே Arjuna, புரோகிதர்களின் தலைவன் பிரகஸ்பதி நானே என்று அறிவாயாக. படைத்தலைவர்களில் ஸ்கந்தன் நானே. நீர்கொள்ளிடங்களில் கடல் நானே. பெருமுனிவர்களில் பிருகு நானே. வார்த்தைகளில் அழிவற்றது ஓம் என்ற எழுத்து நானே. வேள்விகளில் ஜபவேள்வி நானே. அசையாதனவற்றில் இமயம் நானே. மரங்கள் அனைத்திலும் அரசமரம் நானே. தெய்வீக முனிவர்களில் நாரதர் நானே. கந்தர்வர்களில் சித்திரரதன் நானே. யோகத்தில் வெற்றி மணி மகுடம் தரித்த தவசிகளில் கபிலர் நானே. குதிரைகளில் அமிர்தத்தில் கடையும் போது உதித்த உச்சை சிரவஸ் நானே என்பதை அறிவாயாக. அரச யானைகளில் ஐராவதம் நானே. மனிதர்களில் மன்னன் நானே. ஆயுதங்களில் வஜ்ராயுதம் நானே. பசுக்களில் காமதுக் அந்த காமதேனு என்று அழைக்கப்படுபவள் நானே. இனப்பெருக்க காரணத்தில் கந்தர்வன் அந்த மன்மதன் நானே. பாம்புகளில் வாசுகி நானே. நாகர்களில் அந்த பாம்பின தலைவர்களில் அனந்தன் நானே.
நீர்வாழ் உயிரினங்களில் வருணன் நானே. பித்ருக்களில் அரியமான் நானே. நீதி வழங்கி தண்டிப்போரில் யமன் நானே. தைத்தியர்களில் பிரகலாதன் நானே. கணக்கில் கொள்ளும் பொருள்களில் காலம் நானே. விலங்குகளில் சிங்கம் நானே. பறவைகளில் வினதையின் மகன் கருடன் நானே. தூய்மை செய்வனவற்றில் காற்று நானே. ஆயுதம் தாங்குவோரில் ராமன் நானே. மீன்களில் மகரம் அந்த சுறா நானே. ஓடைகளில் ஜானவி அந்த கங்கை நானே. ஓ Arjuna, படைக்கப்பட்ட பொருட்களில் அதன் தொடக்க நிலையாகவும் இடைநிலையாகவும் கடைநிலையாகவும் இருப்பவன் நானே. அறிவின் வகைகள் அனைத்திலும் அனைத்து வித்தைகளிலும் தலைமையான ஆத்ம அறிவு அத்தியாத்ம ஆத்ம ஞானம் நானே. வழக்காடுவோர் அதாவது பேசுவோர் மத்தியில் விவாதம் நானே. எழுத்துகள் அனைத்திலும் அகரம் என்று எழுத்து நானே. தொடர்மொழிகள் அதாவது புணர்ப்புகள் அனைத்திலும் துவந்தம் என்று அழைக்கப்படும் தொடர்மொழி நானே. நித்தியமான காலமும் நானே. அனைத்து புறங்களில் முகம் கொண்ட விதி சமைப்பவனும் நானே. அனைத்தையும் பீடிக்கும் மரணமும் அனைத்துக்கும் மூலமும் நானே. பெண்களுக்கு மத்தியில் புகழ், நற்பேறு, பேச்சு, நினைவு, அறிவாற்றல் அதாவது புத்தி, பண்பு மாறா நிலை, மன்னிக்கும் தன்மை அதாவது பொறுமை ஆகியவை நானே. சாம பாடல்களில் பிருகத் சாமம் நானே. சந்தங்களில் காயத்ரி நானே. மாதங்களில் மலர்களை உற்பத்தி செய்யும் பருவம் கொண்ட மார்கசிரீஷம் அதாவது பங்குனி மாதம் நானே. பஞ்சகரில் சூதாட்டம் நானே. ஒளியுடையோரில் ஒளி நானே. வெற்றி நானே. உழைப்பு நானே. நல்லவற்றில் நல்லது நானே. விருஷ்ணிகளுக்கு மத்தியில் வாசுதேவன் Krishna நானே. பாண்டு மகன்களுக்கு மத்தியில் தனஞ்சயன் Arjuna நானே. தவசிகளில் வியாசர் ஞானே. கவிகளில் உசானஸ் அந்த சுக்கிரன் நானே. தண்டிப்போரின் கோல் நானே. வெற்றிக்கு உழைப்போரின் கொள்கை நீதி நானே. கமுக்கங்களில் அதாவது ரகசியங்களில் பேசா நிலை நானே. அறிவாளிகளில் அறிவு நானே. ஓ Arjuna, அனைத்து பொருள்களிலும் விதை எதுவோ அது நானே. அசைவனவற்றிலோ அசையாதனவற்றிலோ நான் இன்றி எதுவும் இல்லை. ஓ எதிரிகளை தண்டிப்பவனே Arjuna, எனது தெய்வீக மாட்சிமைகளுக்கு, ஒழுங்கு முழுமைகளுக்கு, கச்சிதங்களுக்கு ஒரு முடிவில்லை. அந்த மாட்சிமைகளின் அளவை குறித்த இந்த ஒப்பித்தல் எடுத்துக்காட்டுகளாகச் சொல்லும் வழியில் மட்டுமே என்னால் சொல்லப்பட்டுள்ளது. எவையெல்லாம் மேன்மையானவையோ, புகழ்பெற்றவையோ, வலிமையானவையோ அவை அனைத்தும் எனது சக்தியின் பகுதியை கொண்டே பிறந்தன என்பதை அறிவாயாக.
அல்லது மாறாக இன்னும் சரியாகச் சொல்வதாயின், ஓ Arjuna, இவை அனைத்தையும் விரிவாக அறிவதால் நீ செய்யப்போவது என்ன? உனக்கு பயன் என்ன? என்னில் ஒரு பகுதியை மட்டுமே கொண்டு இந்த அண்டம் முழுமையையும் தாங்கியபடி நான் நிற்கிறேன் என்றான் Krishna. இத்துடன் Bhishma Parvam பகுதி முப்பத்தி நான்கு, தெய்வீக மாட்சிமையின் அறம், விபூதி விஸ்தார யோகம் இப்பதிவு நிறைவுற்றது.